இலங்கையின் வடக்கே mannar வைத்தியசாலையில் இடம்பெற்ற இளம் தாயின் மரணம் தொடர்பாக தாதியர் மற்றும் குடும்ப நல சுகாதார உத்தியோகத்தர்கள் பதவி இடைநீக்கம் செய்யப்பட்டதைத் தொடர்ந்து வைத்தியர் ஒருவரும் பணி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக வைத்தியசாலை பணிப்பாளர் MH Azad தெரிவித்துள்ளார். mannar பொது வைத்தியசாலையில் குழந்தை பிரசவித்த 27 வயதான இளம் தாயொருவர் குருதிப்போக்கு காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் கடந்த ஜூலை மாதம் 28ஆம் தேதி mannar பொது வைத்தியசாலையில் உயிரிழந்தார். அதனை அடுத்து அந்த இளம் தாய்க்கு உரிய முறையில் சிகிச்சை அளிக்கப்படவில்லை என்றும் வைத்தியரின் அசமந்த போக்கே அவரது மரணத்துக்கு காரணம் என்றும் முறையீடுகள் வலுத்திருந்தன. இதனால் வைத்தியசாலை, மாகாண மற்றும் சுகாதார அமைச்சு ஆகியவற்றின் அதிகாரிகள் கொண்ட குழுவினர் தனித்தனியே விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இதன்போது இளம் தாயின் மரணத்திற்கான காரணகர்த்தாக்கள் என சந்தேகிக்கப்பட்டவர்கள் 5 பேரில் ஏற்கனவே 2 தாதியர்களும் 2 குடும்ப நல உத்தியோகத்தர்களும் பதவி இடைநீக்கம் செய்யப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் இந்த சம்பவம் தொடர்பில் தற்போது வைத்தியர் ஒருவரும் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக கடந்த புதன்கிழமை தனக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக வைத்தியசாலை பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். அந்த வைத்தியர் தற்போது சுகவீன விடுமுறையில் நிற்பதனால் இது தொடர்பாக அவருக்கு தகவல் மூலம் தெரியப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.